First line நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு கொடூரமான கொள்ளை தொடர்பான நியூஸு. இந்த ஊழல் ஊழல்னு பேசிக்கிட்டு இப்போ ஊர்வலம் வேறு போயிட்டுருக்காங்க இல்லை பாஜக. இவங்க அடித்த கொள்ளை தான் வந்து இன்றைக்கி வந்து நாடு முழுவதும் பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு சம்பவமாக மாறி இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிணத்து ஊழல். அதாவது பிணத்திற்கு பணம் கொடுத்து ஊழல். எப்படின்னு கேட்குறீங்களா? பணத்துக்கு எப்படி போய் பணம் கொடுப்பான்? இந்த நம்ம வந்து ஊரில் எல்லாம் வந்து இறந்தவர்களுக்கு வந்து நெத்தி காசு விட்டுவோம், 1 ரூபா 50 காசு எட்டனா வாக்கரிசி போடுவோம்ல, அந்த மாதிரி அது கூட 1 ரூபா தான் ஓட்டுவோம். இவங்க பணத்து பேரை சொல்லி பல கோடி ரூபா சுருட்டியிருக்காங்க. இதை தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பணத்தை வச்சு எப்படி சுருட்டினா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது 2018 நம்ம ஜி ஆரம்பித்த ஸ்கீம் தான் PMJ, Pradhan Mantri Jan Arogya Yojana அப்படின்னு ஒரு பேர். இதுக்கு வந்து ஹிந்தி பேர், இதுக்கு ஹிந்தி பேர் வச்சுருக்காங்க, அவனுக்கு புரியக்கூடாதுன்னு. ஏன்னா என்ன நீங்கள் தெரிஞ்சுங்க, முதல்ல இங்கிலீஷில் இருந்த பேரை ஹிந்தி பேராக மாற்றிட்டாங்க. எல்லா திட்டத்துக்கும் ஹிந்தி பேர் மாற்றிட்டாங்க. ஏன்னா அப்போ தான் கொள்ளையடிச்சா இங்கே சவுத் இந்தியாவில் தெரியாது அப்படின்ற காரணமாக என்னன்னு தெரியல. இதில் இந்த திட்டத்தோட இது என்ன அப்படின்னா, ஏழை நோயாளிகள் இருக்காங்களே, இப்போ ஹார்ட் அட்டாக் வருது, லிவருக்கு இப்போ ஃபெயிலியர், கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. அங்கே வந்து அவர்களுக்கு ஏதோ 1 லட்சம், இது வந்து காங்கிரஸ் காலத்துலேருந்து எல்லா காலத்துலேயும் இருக்குது. எப்படின்னா, பிரதமர் திட்டத்தின் கீழே என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே எம்பிகிட்ட ஒரு லெட்ரு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா, அந்த பிரதமர் இந்த உதவி திட்டத்தின் கீழே இவர்களுக்கு இப்போ ஒரு 3 லட்ச ரூபா ஆப்ரேஷனுக்கான 1 லட்ச ரூபா கொடுப்பாங்க பிரதமர் திட்டத்தில். அது எம்பி கோட்டான்னுவாங்க. எம்பிகிட்ட கையெழுத்து வாங்கி கொடுத்தீங்கன்னா கொடுப்பாங்க. இந்த திட்டம் தான் இதை பேரை மாற்றி PMJ அப்படின்னு நம்ம ஜி வச்சுருக்காரு. ஹிந்தியில் பேரை மாற்றி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு கட்சியில் ஆள் சேர்க்கறதுக்கு, இப்போ ஒரு குடும்பம் இருக்குன்னு வச்சுங்களேன், இப்போ அப்பா உடம்பு சரியில்லாமல் போகிறாரு, அவருக்கு 1 லட்சம் கொடுக்குறீங்க, ஜிஹெச்சில் அட்மிட் ஆகிறாரு, ஏதோ அந்த செலவுக்கு ஸ்கேன் எடுக்கிறதுக்கு 1 லட்ச ரூபா ஆகுதுன்னு வைங்களேன். அதை எம்பிகிட்ட கையெழுத்து வாங்கி கொடுத்தா அவர் அப்படியே குடும்பத்தோட நம்ம அப்பாவை காப்பாற்றினாங்க 1 லட்ச ரூபா கொடுத்து அப்படின்னு சொல்லி அவர்கள் அப்படியே பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்துருவாங்களே. இதுதான் அவங்களோட பிளானு. சரி, அப்படி கொடுத்து தொலைஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் பணத்துக்கு கொடுத்ததா கணக்கு காட்டி பல கோடி ரூபா அடிச்சிருக்காங்க. இதில் முக்கியமாக எங்கே அடிச்சிருக்காங்க அப்படின்னா, கேரளாவில் இவங்களால் நுழையவே முடியல, தமிழ்நாட்டில் நுழைய முடியல. அதனால் கேரளாவில் டார்கெட் போட்டிருக்காங்க. எப்படின்னா, நீங்கள் எப்போ வேணாலும் உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஏதாவது பிரச்சனைனா எங்கிட்ட வாங்க, நாங்கள் பிரைம் மினிஸ்டர் ஸ்கீமில் ஜெய் ஸ்கீமில் உங்களுக்கு பணம் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பல பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. இவங்க நேரத்துக்கு பணம் கொடுக்காம, இப்போ இந்த ஜனவரி மாதம் அப்ளை பண்ணவனுக்கு மார்ச் வரைக்கும் ஆப்ரேஷன் பண்ணாமல் இருந்தானா அவன் போய் சேர்ந்துருவான், பணமாயிடுவான். சரி, அப்போனாலும் அதை கேன்சல் பண்ணணும்ல. கேன்சல் பண்ணாமல் என்ன பண்ணான்னா, அந்த பிணத்தின் பேரில் பணத்தை கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு பெரிய கமிஷனை ஆட்டையை போட்டிருக்காங்க. இப்படி வந்து கேரளாவில் மட்டும் 960 பேருக்கு இந்த மாதிரி பணம் கொடுத்துருக்காங்க. நம்ம சொல்லலை, சிஏஜி சொல்லுது. சரியா? இது இவர்களுடைய அரசில் இருக்கக்கூடிய சிஏஜி ஆடிட்டர் ஜெனரல் வந்து இதை சொல்லியிருக்கிறார். இது போன்ற ஒரு மோசமான விஷயம் நடந்திருக்கு. இதை நாங்கள் ஏற்கனவே வந்து சுட்டி காட்டினோம். 2018 ஜி இதை திட்டத்தை ஆரம்பித்து வச்சார். அதுக்கப்புறமே இந்த மாதிரியான செத்ததுக்கப்புறம் காசு போகுதுன்ற மாதிரியான இது வரும்போது கடைசி நேரத்தில் ஃபண்டு சாங்ஷன் ஆக போகிற மாநில அரசுகிட்டையோ அந்த மருத்துவர்கள்ட்டையோ இப்போ என்ன சுச்சுவேஷன் பார்த்துட்டு உடனே பணத்தை சாங்ஷன் பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, அது நடைமுறைக்கு ஒத்து வராதுன்னு சொல்லி இன்றைக்கி அப்ளை பண்ணணும், 3 மாதம் கழித்து பணம் கொடுக்குற மாதிரி கொடுத்து, இல்லைன்னா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறது, அங்கேருந்து டக்குன்னு இவங்க அந்த காசு நீ ஒரு 10,000 எடுத்துக்க, மீதி எடுத்துகிட்டு மீதி என்கிட்ட கொடுத்துரு அப்படின்ற மாதிரி அந்த குடும்பத்துக்கு ஒரு 20,000, செத்ததுக்கப்புறம் என்ன ஒரு 25,000 வந்தால் வேணாம் நான் சொல்லுவேன், வாங்கிட்டு மீதி 75,000 அடிச்சிடுறது. இப்படி தான் பண்ணியிருக்காங்க. ஆடிட் சிஏஜியோட ரிப்போர்ட்டில் இது சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இது எப்படி அடித்தாங்க என்னன்னு சொல்லலை. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 3446 பிணங்களுக்கு காசு கொடுத்துருக்காங்க. நாடு முழுவதும் 3446 பிணங்களுக்கு 1 லட்சம் 2 லட்சம் வீதம் கிட்டத்தட்ட 6 கோடி ரூபாய்க்கு மேலே கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து ஊழல் வந்து 8 கோடி ரூபாய்க்கு மேலே. இது வந்து 2020 எடுத்து சொல்லியும் கேட்கலையா. இதுக்கப்புறம் இப்போ 2023 ஆடிட் ரிப்போர்ட்டில் அதை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கூமுட்டை திட்டம், பிணங்களுக்கு காசு கொடுக்குற திட்டம், அந்த பிணங்களுக்கு வந்து உயிரை காப்பாற்றுறேன்னு சொல்லி கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. அதை பற்றி ஆர்டிக்கல் பல பத்திரிகைகளில், வட இந்திய ஆங்கில பத்திரிகைகளில் பெருசாக எழுதப்பட்டிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் பெருசாக போடல. ஏன்னா இங்கெல்லாம் மடக்கப்பட்டு முறிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது சில பத்திரிகைகள் போட்டிருக்கு, டிவிக்கெல்லாம் அப்படியே ஏற்கனவே அவங்க விலை கொடுத்து வாங்கிட்டு விளம்பரம் கொடுத்து கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறதுனால யாருமே இது தொடர்பான செய்திகளை பெருசாக போடலை. ஆனால் பிணத்தில் பணம் அடித்ததுன்னு இருக்குது பார்த்தீங்களா. இவ்வளோ கேடுகட்ட கேவலமான ஊழல் வந்து இந்த நாட்டில் இதுவரை நடந்ததில்லை அப்படின்றாங்க வட இந்திய பத்திரிகைகள் ஆர்டிகல் எழுதியிருக்கு. ஏன்னா பணத்தில் பணம், பிணத்தின் பேரில் பணம், பிணத்துக்கு வந்து நோயாளின்ற பேரில் சாங்ஷன் பண்ணி செத்தவன் பேரில் காசை போட்டு எடுத்து அடிக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட கேவலமான நிலைமையில் இருக்கக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நீங்கள் வேணும்னா அதுக்கு ஆதாரம் வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதாவது பத்திரிகையில் வந்த செய்தி சிஏஜியோட அறிக்கையை போட்டிருக்கேன். அது வேணாலும் நீங்கள் சிஏஜி அறிக்கையை உள்ளே போய் பார்த்துக்கலாம். வெப்சைட்டில் போனீங்கன்னா சிஏஜி வந்து எந்த இதெல்லாம் சுட்டி காட்டியிருக்கு. இது போன்ற இன்னும் எத்தனை நேற்று வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி வந்து டெல்லியில் நம்ம குருகிராம் போகிற சாலையில் வந்து போராட்டம் பண்ணிருக்காங்க. எவ்வளோ அடிச்சிருக்காங்கன்னா 7 லட்சம் கோடிக்கு மேலே இவங்க ரோடு போடுறேன்னு நேஷ்னல், அதாவது நேஷ்னல் ஹைவேஸ் இருக்கு இல்லையா, NH, இவர்கள் வந்து நேஷ்னல் ஹைவேஸ் போடுற நாடு முழுவதும் எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் ரோடு போட்டிருக்காங்க, அதுக்கு எவ்வளோ சாங்ஷன் பண்ணியிருக்காங்க, ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளோ அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேட் பண்ணி 7,85,000 கோடி ரூபாயை ரோடு போடுறதுல மட்டும் இவர்கள் அடித்திருக்கிறார்கள்.
அப்படி என்கிற அதிர்ச்சி தகவலையும் அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியிட்டிருக்காரு. இதை தொடர்ந்து நாங்கள் குருகிராம் போகிற வழியில் போராட்டமும் நடந்திருக்கு. அதனால் மக்களே பார்த்துங்க, இவர்களை போன்ற திருடர்கள் இந்த நாட்டில் வேறு யாருமே கிடையாது அப்படின்றது இதெல்லாம் ஒரு சாட்சியாக இருக்குது. அதனால் ஏமாந்துடாதீங்க. ஊழல்ன்ற பேரில் நீங்கள் சொல்லிவிட்டு சும்மா இவர் வாங்கினார் அவர் வாங்கினார், வேலை வாங்கி கொடுக்குறதுக்கு 3 லட்சம் வாங்கினார் 2 லட்சம் வாங்கினான்னு சொல்லிட்டு 7.5 லட்சம் கோடி காணாமல் போயிருக்கிறதுன்னு சொல்கிறாரு அரவிந்த் கெஜ்ரிவால். பிணத்தை காப்பிட்டு பிணத்தின் பேரில் பணத்தை வாங்கி தின்றுருக்காங்க இவர்கள். இதை விட கேவலமான ஒரு ஊழல் நீங்கள் இந்த நாட்டில் பார்க்கணுமா, இந்த உலகத்தில் பார்க்கணுமா? பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் வந்து யாரோ சொல்கிறாங்க ஏதோ சொல்கிறாங்கன்னு இந்த இந்துத்துவா, கடவுள், இறைவன் அப்படின்றது அது உங்கள் உங்கள் மனசில் இருக்க வேண்டியது. நீங்கள் வழிபடக்கூடிய இறைவன், நீங்கள் வழிபடக்கூடிய கடவுள், நீங்கள் பின்பற்றக்கூடிய மதம் என்பது உங்கள் தனிப்பட்ட விஷயம். அதை யாரும் வந்து உங்களுக்கு ஊட்டவும் முடியாது, உங்களை காப்பாற்றவும் முடியாது. அதன் பெயரால் உங்களை ஏமாற்றி அதில் ஆட்களை திரட்டி கோடி கோடியாக கொள்ளையடிப்பது தான் இவர்களுடைய திட்டம். அதை தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதற்கு மேலே நீங்கள் ஆதாரம் வேணும்னாலும் நீங்கள் போய் சிஏஜியில் பார்த்துக்கலாம். இதை போன்ற ஒரு கொள்ளைக்கார ஆட்சி இதுவரை பார்த்தது இல்லை அப்படின்னு தான் நாடு முழுவதும் உள்ள எதிர்க்கட்சிகள் சொல்லிகிட்டு இருக்கு. குறிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவாலும் சொல்லிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் ஆளும் இவர்கள் ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய சிஏஜியே இதை தெளிவாக சொல்லியிருக்கு. வேறு யாரும் சொல்ல, எதிர்க்கட்சிகள் சொல்ல, எதிர்க்கட்சி அதிகாரிகள் சொல்ல, வெளிநாட்டுக்காரன்லாம் சொல்லலை. இந்திய அரசுடைய ஆடிட்டர் ஜெனரல் கணக்கு தணிக்கை அதிகாரி கொடுத்த ரிப்போர்ட்டில் இது இருக்குது. அதை மட்டும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுங்க. வீம்புக்காக சங்கியாக இருந்து சாகாதீங்க. எது தெளிவோ உங்கள் அறிவுக்கும் புத்திக்கும் உள்ள இதை யோசித்து, அது பெரியார் சொன்னால் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. நீங்களாக யோசிச்சு பாருங்கள், உங்கள் அறிவை வைத்து யோசிச்சு பாருங்கள், எது சரின்னு முடிவு பண்ணுங்கள். நிச்சயம் அவர்கள் கையில் ஆட்சி நாடு முழுவதும் போச்சு இன்னும் தொடர்ந்தது அப்படின்னா யாருமே இங்கே நிம்மதியாக வாழ முடியாது. இந்த நாட்டின் வளம் எல்லாமே வெள்ளைக்காரன் ஒரு காலத்தில் கொள்ளையடிச்சு போனால் இப்போ குஜராத்தி கொள்ளையடிச்சிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. அது தொடரணுமா வேண்டாமான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.